Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம சாதிய மத ரீதியான பாகுபாடுகள் ஏற்றத்தாழ்வுகளை கடுமையாக எதிர்த்த திருவருட்பா எனும் பாடல் தந்த மகானை பற்றி விளக்கக்கூடிய தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் மருதூரில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஐந்தாம் தேதி ராமையா பிள்ளை சின்னம்மையா தம்பதிக்கு ஐந்தாவது மகனாக பிறந்தவர் ராமலிங்கர். தான் பிறந்த ஆறு மாதத்தில் தந்தையை இழந்த ராமலிங்கர் இளவயதை சென்னையில் உள்ள ஏழு கிணறு பகுதியில் கழித்தார். பின் அண்ணான் சபாபதியின் சமய சொற்பொழிவால் ஆன்மீகத்தின் பாதையில் ஈர்க்கப்பட்டார். சர்வ மதத்தில் இருக்கும் உண்மை ஒன்றே என்ற கொள்கைக்கு ஏற்ப சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்ற இயக்கத்தை தோற்றுவித்து சாதிய மத ரீதியான பாகுபாடுகள் ஏற்றத்தாழ்வுகளை கடுமையாக எதிர்த்தார். அன்றைய காலகட்டத்திலேயே சைவ சமயத்திற்குள் பல சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள காரணமாக இருந்தவர். பழமைவாதிகளின் கடுமையான எதிர்ப்பை சந்தித்து சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் எனவும் கூறலாம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என உரைத்து ஒவ்வொரு உயிரையும் மதித்து அதற்கு மூன்று வேளை இலவசமாக உணவளிக்கும் பாக்கியத்தை வழங்க முன்வந்து கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான சபையை நிறுவியவர். அன்று அவர் ஏற்றி வைத்த சுடர் இன்று வரை அணையாமல் பார்த்து கொள்ளப்படுகிறது. பல லட்சக்கணக்கான மக்களுக்கு தினமும் பசியாற்றும் தர்ம சபை இன்றும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அனைத்து உயிர்களிடமும் அன்பு காண்பிக்க வேண்டும் என்ற கொள்கையை உயிர் மூச்சாக கொண்டவர் இவர். எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க என்ற பாடலுடன் மொத்தமாக ஆறாயிரம் பாடல்களை திருவருட்பாவாக பாடி தமிழ் சமூகத்திற்கு தந்துவிட்டு சென்ற மூத்த படைப்பாளி இவர். வள்ளலாரின் சேவையை கருதி மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவம் செய்தது. மாநில அரசு அன்னதானத்திற்கு தேவைப்படும் பொருட்களை மிக குறைந்த விலையில் வழங்கி வருகிறது. வள்ளலாரை வணங்கி அவரின் வழியில் ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகளை கடந்து மனிதராக மனிதத்துடன் வாழ்வோம் என அனைவரும் உறுதியேற்போம். இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.